Fish cutting sleeve design. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Fish cutting sleeve design தான் நம்ம வந்து கட் பண்ணி தைச்சி காட்ட போகிறோம். இந்த Fish cutting sleeve design வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் ஈஸியாக வந்து தைக்க முடியும், எளிமையாகவும் தைக்கலாம். இப்போது இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து தைக்கிறதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். லைனிங் துணி கொடுத்து நான் வந்து ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் வந்து பைப்பிங் வந்து கொடுத்துருக்குறேன். இப்போது இந்த ஸ்லீவ் டிசைன் வந்து தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேப்பரில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது நமக்கு கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், தைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்கக்கூடிய கையினுடைய அகலத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரை ரெண்டாக மடித்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். கீழ்ப்பக்கம் வந்து பைப்பிங் கொடுக்கறதுனால கீழ்ப்பக்கம் எண்ட்லேருந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏழு இன்ச்சு வந்து கை லென்த்து வைக்கிறேன். ஆனால் கை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு இன்ச்சு தான் நமக்கு வந்து வரும். ஏன்னா சென்டரில் வந்து நமக்கு வந்து we shape வர்றதுனால மேல் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கு வந்து மார்க் பண்ணலாம். ஒரு மூணு இன்ச்சு கேப் விட்டு நம்ம வந்து கவர் தட்டு எடுக்கிறதுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இதுக்கெல்லாமே வந்து நம்ம இப்போ கோடு போட்டு ஸ்லீவ் வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்றத வீடியோவில் வந்து கவனமாக பாருங்கள். இப்போ கீழ் பக்கம் ரவுண்டு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். கையினுடைய அந்த சைஸுக்கு நம்ம வந்து கிராஸாக வந்து கோடு போட்டுக்கலாம். அதேமாதிரி கவர் தட்டு எடுக்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இந்த Fish cutting ஸ்லீவ் டிசைனுக்கு மட்டும் பேப்பரில் கட் பண்ணி நீங்கள் வந்து தைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து துணி வந்து வேஸ்ட் ஆகாது. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நிறைய துணி வந்து உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்லீவ் வந்து கட் பண்ணி அதை ஒரு பக்கம் கட் பண்ணி திரும்ப எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ஸ்லீவ் வந்து கட் பண்ணுற மாதிரி வரும். அந்த மாதிரிலாம் கட் பண்ணிங்கன்னா நிறைய துணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி பேப்பரில் கட் பண்ணி கட் பண்ணிங்கன்னா நம்ம நார்மலாக கட் பண்ணுற ரெண்டு ஸ்லீவை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைனை வந்து உருவாக்க முடியும். இப்போ மேல் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் ஒரு மூணு இன்ச்சுக்கு வந்து ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கலாம். அதே மாதிரி கையினுடைய இறக்கம் அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு, அதையும் நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது மேல் பக்கம் மார்க் பண்ணதையும் கீழ்ப்பக்கம் கையினுடைய இறக்கத்தை மார்க் பண்ணதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் பண்ணணும். ரவுண்ட் பண்ணி கீழ்ப்பக்கம் கை லென்த்து வந்து எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கொண்டு போகணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோராயமாக தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அளவுகள் வந்து கிடையாது. அதாவது கீழ்ப்பக்கம் இந்த we shape வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு வர மாதிரி நீங்கள் வந்து வச்சுட்டு ரவுண்ட் பண்ணிங்கனாவே போதும். இந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வர மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இந்த கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு அந்த we shape மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ரெண்டாக மடித்து நம்ம வந்து ஒரு பக்கம் நம்ம மார்க் தெரியும், அதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா Fish cutting ஸ்லீவ் வந்து நமக்கு வந்து பேப்பரில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை நம்ம வந்து கிளாத்தில் வச்சு நம்ம வந்து கட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைனிங் துணியில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணணும். இந்த பேப்பர் வந்து எப்படி இருக்குதோ அதேமாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைனிங் துணியில் கட் பண்ணணும். இந்த ரவுண்டு வந்து ரெண்டாக மடிக்கும் போது இந்த ரவுண்ட் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சுனாவே அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக நம்ம கட் பண்ணியிருக்கணும்னு அர்த்தம். இப்போது உள்பக்கம் பார்த்திங்கன்னா லைனிங் துணி கொடுத்து தைச்சிருக்கிறோம். இந்த லைனிங் துணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவங்க கொடுத்தது தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதே லைனிங் துணி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ அந்த லைனிங் துணியில் இந்த பேப்பர் வந்து எப்படி இருக்குதோ அதே சைஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஸ்லீவோட பேக் சைடு நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஸ்லீவோட பேக் சைடு இந்த பேப்பரில் என்ன அளவு இருக்குதோ அதே அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணணும். ஆனால் ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முக்கால் இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாயிண்ட் வந்து சேர்றதுக்காக நம்ம வந்து சேர்த்தி வந்து கட் பண்ணணும். வீடியோ வந்து கவனமாக பாருங்கள். அதாவது பேப்பர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நம்ம வந்து கட் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா வந்து எங்கேயுமே நம்ம வந்து விட கிடையாது. கரெக்டாக வந்து அதே அளவுக்கு வந்து லைனிங் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி Fish cutting வந்து பேப்பரில் கட் பண்ணியோ இல்லை நீங்கள் தனியாக வந்து கட் பண்ணி தைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து மாற்றி தைச்சிருவாங்க நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழப்பமும் வரும். அந்த குழப்பம் வராமல் எப்படி பிரித்து எடுக்கணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வந்து பாருங்கள். இப்போது ஒரு ரவுண்டு நம்ம வந்து கட் பண்ணிட்டோம், அதாவது பேக் சைடு வந்து கட் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழ் பக்கம் நேர் பண்ணணும், கை வந்து கீழ் பக்கம் நேர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அளவு நமக்கு வந்து மாறாது. பாருங்கள், இந்த சைடில் ஒரு முக்கால் இன்ச்சு, நான் ஒரு ஒரு இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு நான் வந்து பேப்பர் வந்து வைக்கிறேன். ஏன்னா அந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஒன்று சேரணும். தையல் வந்து மேலே ஒன்று மேலே ஒன்று உட்காரும்போது நமக்கு கரெக்டாக வரணும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அந்த ரவுண்ட் ஷேப் கட் பண்ணது மட்டும் ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நான் வந்து கட் பண்ணுறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த கை ஷேப் எப்படி இருக்குதோ அதேமாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை வந்து நமக்கு ஜாயிண்ட் ஆகும். இல்லைன்னா நீங்கள் நாலு ஸ்லீவ் வச்சு நீங்கள் கட் பண்ணி திரும்ப நீங்கள் வந்து சென்டர் வச்சு ஒன்று மேலே ஒன்று வச்சு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான மெத்தேடு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லீவை நம்ம வந்து ஜாயின் பண்ணும்போது ஒரே ஸ்லீவாக நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஜாயிண்ட் வந்து உள் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்கும் ஒரு முக்கால் இன்ச்சு நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் துணியில் வச்சு நம்ம வந்து கட் பண்ணணும். லைனிங் துணியில் கட் பண்ணிட்டோம். ப்ளவுஸ் துணியில் கட் பண்ணும்போது ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ண பிறகு இந்த லைனிங் துணி ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு ரெண்டு ஸ்லீவும் ரெண்டாக மடித்து போட்டால் கரெக்டாக வருமா அப்படின்றதையும் ஒரு முறை வந்து செக் பண்ணி பார்க்கணும். கரெக்டாக வரலன்னா கரெக்டாக வர்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். ஒரு நூல் முன்ன பண்ணால் கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம தனித்தனியாக வந்து லைனிங் துணி வந்து பேப்பரை வச்சு கட் பண்ணும்போது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசம் இல்லாமல் கரெக்டாக வச்சு நம்ம வந்து பிசுறு வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம ப்ளவுஸ் துணியில் வச்சு நம்ம வந்து கட் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக வரும். இதுவும் பார்த்திங்கன்னா டபுளாக மடித்து போட்டு நான் வந்து கட் பண்ணுறேன்.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நாம் வந்து பிரிக்கும்போது தனித்தனியாக வந்து பிரிக்கும்போது லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து நம்ம வந்து பிரிக்கும்போது கரெக்டாக நம்ம பார்த்து வந்து பிரிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தில் வந்து உள் பக்கம் மேல் பக்கம் கிடையாது. எந்த பக்கம் நீங்கள் மாற்றி தைச்சிங்கனாலும் கரெக்டாக நமக்கு வந்து வரும். இதே உள் பக்கம் மேல் பக்கம் இருந்தால் டபுளாக மடித்து போட்டு கரெக்டாக பார்த்து நம்ம வந்து கட் பண்ணணும். இல்லைன்னா ஸ்லீவ் வந்து ஒரே பக்கம் கை வந்து வர மாதிரி வந்துடும். அந்த கவர் தட்டு வந்து நமக்கு மாறி வந்துடும். இப்போது இதை நாம் பிரித்து காட்டுறோம் பாருங்கள். அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நாம் வந்து பிரித்து காட்டணும். எப்படி பிரிக்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைனிங் துணியும் ஒரு ப்ளவுஸ் துணியும் ஒரு செட்டு வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிடணும். இதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு செட்டு வந்து நம்ம வந்து திருப்பி வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து நமக்கு வந்து மாறி வரும். அதே மாதிரி இன்னொரு பீஸையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக திரும்ப நம்ம வந்து திருப்பி வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஸ்லீவும் லெஃப்ட் சைடு ரைட் சைடு நமக்கு வந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து ப்ளவுஸ் துணியும் லைனிங் துணியும் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி முதலே நம்ம எடுத்து வச்சுட்டோங்கன்னா நமக்கு இந்த ஸ்லீவ் வந்து நமக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து நமக்கு வந்து மாறாது. இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் துணியும் லைனிங் துணியும் ஜாயின் பண்ணி பைப்பிங் கொடுத்து இந்த ஸ்லீவ் டிசைனை வந்து Fish cutting ஸ்லீவ் டிசைனை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி காட்ட போகிறோம். இந்த வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்கள், உங்களுக்கே வந்து எளிமையாக வந்து புரியும்.